நாகூர் மீரானுடைய பெயரை தன்னுடைய பெயராக வைத்திருக்கக்கூடிய அருமையான மாமா காஜா பசீர் அவர்களுடைய பிள்ளை இந்த திருமணத்தை மிகச்சிறப்பாக நடத்த வேண்டும் என்று அண்ணன் ஃபதுலுல்லாஹி அவர்கள் எவ்வளவு ஆசைப்பட்டார்களோ அதற்கு இணையாக அருமைக்குரிய மாமா நாரங்கி காஜா பசீர் அவர்களும் ஆசைப்பட்டார்கள். இந்த மாப்பிள்ளை அன்பு செல்வம் எங்கள் போன்றவர்கள் மீது மிகுந்த பாசம் கொண்ட பிள்ளை. பெண் என்னுடைய சகோதரனுடைய மகள். இந்த ஜமாத்தார்கள் எல்லோரும், இங்கு வந்திருக்கின்ற பெருமக்கள் எல்லோரும் மணமக்களுடைய நல்வாழ்விற்கு நீங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்குமாறு கேட்டுக்கொண்டு, இந்த குடும்பத்திலே நானும் ஒருவன் என்னுடைய சார்பாக மேலப்பாளையம் முஸ்லீம் லீக்கினுடைய தலைவர் ஹாஃபிஸா முஹைதீன் அப்துல் காதர் அவர்கள் சார்பாக, எங்களோடு இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய மாவட்ட துணைத் தலைவர் நாகூர் கனி அவர்கள் சார்பாக, ஜாகீர் அவர்கள் சார்பாக, மில்லத்து காஜா அவர்கள் சார்பாக, எங்களுடைய ஜமாத்துகளுடைய சார்பாக, பள்ளிக்கூடங்களுடைய சார்பாக, அன்பு அண்ணன் டிஎஸ்எம்ஓ ஹசன் அவர்கள் சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து, என்னுடைய சாச்சா எஸ்கே காஜா முஹைதீன் அவர்கள் சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து அமைகின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வரவேற்புரையாற்றிய மாவட்ட பொறுப்புக்குழு தலைவர் உஸ்மான் கான் அவர்களுக்கு எல்கேஎஸ் அவர்கள் இந்த ஆடையை அணிவித்து கௌரவிப்பார்கள். சகோதரர் எல்கேஎஸ் அவர்களுக்கு இந்த ஆடையை அணிவித்து நான் கௌரவிக்கிறேன்.
என்னுடைய வாழ்த்துறையின் போது மறுமலர்ச்சி தமுமுகவினுடைய சகோதரர் ரசூல் அவர்களை விட்டுவிட்டேன், மன்னித்துக் கொள்ளுங்கள். அவர்களையும் சேர்த்து வாழ்த்திக் கொள்ளுங்கள்.
அவருக்கு நீங்கள் துண்டு போட்டுருங்க, முதல்ல அவருக்கு துண்டு போட்டுருங்கன்னு சொன்னேன், போடுங்க, அது அதை எடுத்து போடுங்க. இதுக்கு
நல்ல சேவைகளை ஒரு அருமையான நாட்டிலிருந்து வெளிவந்து இன்றைக்கு கதிராக விளைந்து செய்யக்கூடிய அன்பு சகோதரர் ரசூல் மைதீன் அவர்கள், மறுமலர்ச்சி தமுமுகவினுடைய ரசூல் மைதீன் அவர்களுக்கு அதனுடைய மாநில பொதுச் செயலாளர் அருமைக்குரிய சகோதரர் ரசூல் அவர்களுக்கு இந்த கைத்தறியாடையை இந்த காயங்கட்டு குடும்பத்தினுடைய சார்பாக அணிவிக்கின்றேன்.
தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற நிறுவனர் அவர் இருந்த கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. அந்த கட்சியிலே அவருக்கு கீழே இருந்த தலித் எழில்மலை மத்திய அமைச்சராக ஆனார். அப்படிப்பட்ட மத்திய அமைச்சராகவோ அல்லது ஒரு எம்எல்ஏவாகவோ எம்பியாகவோ ஆகியிருக்க முடியும் பாட்டாளி மக்கள் தொடர்ந்திருந்தால். அப்படிப்பட்டவரை பிடிச்சி இழுத்து வந்து தடா பேரணியில் கொண்டு வந்து இழுத்து வச்சு இப்படி ஒரு அமைப்பு கூட கொண்டு வந்தேன். நம்ம அக்கா குழந்தை அனிஃபா ஏன்னா அவருடைய அது மறுமை வாழ்வு சிறப்பாக இருக்கும். இன்மையில் அவருக்கு இந்த வாய்ப்பு கிடைக்காவிட்டாலும் அதான் உள்ளத்தில் அவர் மனசில் இருக்கும், இந்த இலாய் சும்மா இருக்காமல் நம்மளை பிடிச்சி தடை கொண்டு வந்து இந்த கூட்டத்தை தடையை விட நமக்கு வர வேண்டிய எம்எல்ஏ பதவி எம்பி பதவியெல்லாம் போயிடுச்சேன்னு நினைக்கிற எண்ணம் இருக்கும். ஏன்னா மனுஷன் தானே, மனசுக்குள்ள இருக்க தான் செய்யும். இருந்தாலும் இதை விட சிறந்த பதவி அல்லாஹ் உங்களை தருவான் என்று கூறி அவர்களை வாழ்த்துறை வழங்குமாறு அழைக்கிறேன். ஆடை அடித்து கோரிப்பார்கள். தலையில் முக்காடு போட்டீங்க.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய வல்ல இறைவனுடைய பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். என்னுடைய உறவினர் மனித உரிமை போராளி சகோதரர் இலாஹி அவருடைய இல்ல திருமணத்தை தலைமையேற்று நடத்தக்கூடிய இமாம் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய துணைத் தலைவர் ஜே எஸ் ரிஃபாய் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய தாய் சபையினுடைய துணைத் தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எம் கோதர் மைதீன் அவர்களே, தாய் சபையினுடைய மாவட்ட செயலாளர் எல் கே சிமிரான் மைதீன், தமுமுகவினுடைய தமுக மனித மக்கள் கட்சியினுடைய மாவட்ட பொறுப்புக்குழு தலைவர் உஸ்மான் அவர்களே, தமுக மேலப்பாளையம் பொறுப்புக்குழு தலைவர் மைதீன் பாதுஷா, டவுன் ஜமால் ஜமால் பேட்டை ஷேக், மருத்துவரணி மருத்துவரணி பொருளாளர் காஜா அப்துல் அஜீஸ், நாமியா ஹசேன், மறுமலர்ச்சியினுடைய தமுக மாநில பொதுச் செயலாளர் அருமை சகோதரர் கே எஸ் ரசூல் மைதீன் உள்ளிட்ட இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய ஒட்டுமொத்த உறவினர்களே, சகோதர சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களே, காவல்துறை நண்பர்களே, உங்கள் அத்தனை பேர்களுக்கும் வல்ல இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சகோதரர் இலாஹி அவர்களுடைய குடும்ப திருமணத்தில், அவருடைய பிள்ளைகளுடைய திருமணத்தில் தொடர்ந்து கலந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை வல்ல இறைவன் எனக்கு வழங்கியிருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் இறைவனுக்கு. சிறையில் இருந்த பொழுது கூட நீதிமன்றத்தினுடைய பொடா நீதிமன்றத்தில் அனுமதி பெற்று நூற்றுக்கணக்கான காவலர்களோடு வந்து வருகை கலந்து கொண்ட பாக்கியம் கிடைத்தது.
அந்த அடிப்படையில் அந்த பிள்ளைகளுடைய குழந்தைகளுடைய திருமணத்திற்கும் நீங்கள் உள்பட நான் உள்பட எல்லோரும் கலந்து கொண்டு வாழ்த்தக்கூடிய பாக்கியம் வல்ல இறைவன் தர நானும் துவா செய்கிறேன், நீங்களும் துவா செய்யுங்க. ஏன்னா உங்களுடைய உங்கள் ஊர் பேரன் என் நாலு வயசில் இருக்கான். சப்பானி குடும்பத்தில் இலாயுடைய மாமி மகளை தான் கல்யாணம் பண்ணியிருக்கேன். என்னுடைய மகன் குணங்குடி மைதீனுக்கு. என் மருமக பேர் சர்மா. நாலு வயசு பேரன் இருக்கான். நான் சொல்கிறது நாலு வயசு பேரன், இன்னும் ரெண்டரை வயசு பேரன். அவங்களுடைய கல்யாணத்துக்கெல்லாம் நான் இருக்கணுங்க. என் மனைவி என்னை கேள்வி பண்ணுவாங்க, இவ்வளோ வயசுக்கு நீங்கள் இருக்கணுமான்னு சொல்லிட்டு. அல்லா நாடு நான் இருப்பேன்னு சொல்லி சொல்லுவேன். அந்த அடிப்படையில் நாம் அனைவர்களும் அவருடைய குழந்தைகளுடைய மணமக்களுடைய நலனுக்காக துவா செய்வோம். அரசியல் பற்றி சொன்னாங்க. நான் என்ன நினச்சேனோ அதை சகோதர இலாஹி சொல்லிவிட்டார். சில நேரத்தில் அடிக்கடி நினைப்பது உண்டு, மனசுக்கு சங்கடங்கள், நாம் வைக்கக்கூடிய கோரிக்கைகளை அரசு நிறைவேற்ற தவறுகின்ற பொழுது நாம் வந்து ஒரு பிரதான அரசியல் கட்சியில் இன்றைக்கி ஒரு அப்போ நான் வந்து பாரம்பரியமிக்க குணங்குடி மஸ்தானுடைய கொள்ளு பேரனாக இருந்தாலும் ஒரு ஒரு பாட்டாளியாக தான் இருந்தேன். பாட்டாளியாக இருக்க போகும்போது பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்குகின்ற பொழுது தமுகவுடைய நிறுவனராக பொறுப்பு வகிக்கிறேன் முன்னிலையில். பத்தாவது நாளில் மாநில பொருளாளர், ஒரு வட்டச்செயலாளர் பொறுப்பு கூட கொடுக்க மாட்டாங்க. ராமதாசுடைய நடவடிக்கையில் இன்று மாறி இருக்கலாம், பாட்டாளி மக்கள் நடவடிக்கைகள் மாறி இருக்கலாம். அன்னைக்கு ஒரு பாட்டாளிக்கு மாநில பொருள் நிறுவன பொருளாளர் பொறுப்பு கொடுத்தார். கொடுத்து தொண்ணூற்றி அஞ்சு வரை என்னை பொறுத்தவரை அல்ல இறைவன் பாமக மூலமாக எனக்கு கண்ணியத்தை தான் கொடுத்துருந்தான். அப்படிப்பட்ட நேரத்தில் இங்கே தடா எதிர்ப்பு பேரணி ஜாக் சார்பாக நடக்குது. எஸ்கே தலைமையில் சகோதரர் பிஜே எல்லாரும் கலந்துக்கிறாங்க. பல்லாயிரக்க மேலே போலையுமே கலந்துக்கிறது. அதில் சிறப்பு விருந்தினராக நான் வருகின்றேன். அழைத்து வருகின்றார்கள். ரயில் நிலையத்திலிருந்து அழைத்து கொண்டு வருகின்றார். பேரணியிலே கலந்து கொள்கின்றேன். அதைத் தொடர்ந்து இவரும் இவருடைய துணைவியாரும் இவர் அயல்நாட்டுக்கு செல்கின்ற பொழுது பாட்டாளி தலைமை அலுவலகத்துக்கு வந்து மார்க்கத்தை எடுத்து சொல்கிறாங்க, சமுதாய பாதிப்பை எடுத்து சொல்கிறாங்க. அதே போன்று மூத்த தலைவர் ஹைதர் அலி, எஸ் எம் பாக்கர், மறைந்த முதல் பொதுச்செயலாளர் அப்துல் சமத், இவர்கள்லாம் வந்து அப்போ எனக்கு மார்க்கம் முழுமையாக தெரியாது, பேர் தான் குணங்குடி அணிப்பாக இருந்து தலைவருடைய பிறந்த நாள் விழாக்களுக்கெல்லாம் சிலைகளுக்கு மாலை அணிவிப்பேன். ஏன்னா அரசியல் அது சகசம். அப்போ இவர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மார்க்கத்தை எடுத்து சொல்லி இறுதியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலிலே நான் தொடங்கிய தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தை தொண்ணூற்றி அஞ்சில் விரிவுபடுத்தி சகோதரர்கள் எல்லாம் சேர்ந்து இன்றைக்கி எல்லா மக்களுக்கும் பாடுபட்டு வந்த போதிலும் குறிப்பாக எனக்கு இந்த சிறைவாசி சிறை சம்பந்தமாக தாய் சபையினுடைய எல்கேஎஸ் அவர்கள் மீரா மைதீன் சொன்னார், எவ்வளோக்கெல்லாம் நாங்கள் பாதிக்கப்பட்டோம், பாதிக்கப்பட்டு சிராஜுல் மில்லத் அப்துல் சமது இவ்வளோ ரொம்ப பாசமாக இருப்பார்.
அவற்றை போய் பார்த்தோம்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த நீங்கள் அதில் விடுபட்டுட்டீங்க. இன்னும் நம்முடைய சமுதாய மக்கள் விடுபடலை. ஏன்னா பதிமூணு வருடம் சிறையில் இருந்தவன் என்ற முறையில் சொல்கிறேன். மேலப்பாளையத்தினுடைய அருமை சகோதரர்கள் வந்து மூசா, அவங்க அப்பா வந்து அத்தா வந்து வழக்கறிஞர் அனிபா இருக்காரா என்னன்னு தெரியல, அவங்க தந்தை மூசா. அதே மாதிரி கான், சித்தி, சையது அலி, சுல்தான் கனி, தடா புகாரி கோயம்புத்தூர்ல இருக்காப்புல, முகமது அலி. இப்போ நான் சொன்னதெல்லாம் வந்து தண்டனை சிறைவாசிகளாக இந்த ஊருக்கார சகோதர சிறையில் இருபது ஆண்டு காலமாக கொடுமை அனுபவித்து வருகிறார்கள். அதே மாதிரி கிச்சன் புகாரி விசாரணை சிறைவாசியாக கர்நாடகா சிறையில், சாலின், பறவை பாதுஷா, மன்னா பன்னா இஸ்மாயில், பஷீர், இவங்கெல்லாம் விசாரணை சிறைவாசிகளை அனுபவிக்கிறாங்க. இவர்கள் உள்பட நாற்பத்தி ஆறு பேர் இருபது ஆண்டுகள் தண்டனை, ஆயுள் தண்டனை பெற்று இருபது வருடமாக தமிழக சிறைகளிலே வாடிக்கொண்டு இருக்கின்றார்கள். அருமை சகோதரர்களே, அங்கே எவ்வளவுதான் சிறையிலே கொடுமைகளை அனுபவித்து எவ்வளவு வேதனைகள் துன்பத்தை அனுபவிக்கின்றார்கள். அவருடைய மனைவிமார்கள், அவருடைய தாய் பிள்ளைகள் எல்லாம் தந்தை சிறையில் வைத்து விட்டு வேதனை அடைகின்றார்கள். அவருடைய மனைவி கணவனை வைத்து விட்டு மனைவி வேதனைப்படுகின்றார். அவர்கள் சிறைக்கு செல்கின்ற பொழுது ஒரு வயது குழந்தையாக இருந்த அவர்கள் இன்று திருமணமாகக்கூடிய அளவுக்கு பெண்கள் இருக்கின்றார்கள். ஆக இது சம்பந்தமாக இந்த நாற்பத்தி ஆறு சகோதரர்கள் சம்பந்தமாக ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்றத்தில் இடம்பெற்று இருக்கக்கூடிய இருந்த பொழுது மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக பேராசிரியர் அவர்களும் ஆம்பூர் சட்டமன்ற உறுப்பினர் அஸ்லாம் பாஷா அவர்களும் ஒவ்வொரு சிறை மானியத்திலும் பேசியிருக்கின்றார்கள். அதே போன்று தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்டது உரிமை மீறலை தடுப்பதற்காகத்தான். இவ்வளவு கோரிக்கை வைத்தும் இந்த அர ஆட்சியாளர்களுக்கு மனசாட்சி வரவில்லை. இப்பொழுது செய்தியாளர்கள் கூட அதைத்தான் நான் சொன்னேன். ஏனென்றால் வெளியிலே வந்து அப்பா நம்ம இங்கே பேசினா இங்கே பாதிப்பு வரும் இல்லையா, நிறுத்திக்கிறேன். எப்படி சொல்லுங்க, இடைஞ்சல் அது சரியாகணும், சர்ச்சை வராதா? முடிச்சுக்கிறட்டுமா? வேணான்றாப்புல, அதான் முடிச்சுக்கிறேன்.
எஸ் கே காஜா மொய்தீன் அவர்களுக்கு மணமக்கள் வீட்டார் சார்பாக பொன்னாடை போர்த்தப்படுகின்றது.
நீங்கள் போடுங்க, போடுங்க சார்.
علينا للهدى وإن لنا للآخرة والأولى. فأنذرتكم نارا تلظى لا يصلاها إلا الأشقى الذي كذب وتولى وسيجنبها الأتقى ابتغاء وجه ربه الأعلى ولسوف يرضى.
சேர்மன் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூத்த முன்னோடி, நல்ல சமுதாய பணிகள் செய்து வருகின்ற அண்ணன் மஹபூப் அவர்களுக்கு திருமண வீட்டார் சார்பாக இப்பொழுது சீராடை அணிவிக்கப்படுகின்றது.
الله أكبر. الله أكبر.
பத்திரிகையாளர் நாவலர் டிஎஸ்எம் என்கின்ற பெரிய குடும்பத்தைச் சேர்ந்த அன்பு சகோதரர் முஸ்லிம் கல்விக்குழுவினுடைய உறுப்பினர்
الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين
டிஎஸ்எம் ஹசன் அவர்களுக்கு மணவீட்டார் சார்பாக சீராடை அணிவிக்கப்படுகின்றது.
கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் வரும்னு நினைக்கிறேன்.
أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين.
முன்னோடி. ஏன்னா எண்பத்தி ஆறில் எண்பத்தி ஆறில் இல்லை சாரி எண்பத்தி மூணில் வரதட்சணை ஒழிப்பு பட்டிமன்றம் வச்சு அதை ஒழிக்கணும்னா கொழுக்கட்டையை மாமியானார் வாயில திணிக்கணும்னு சொல்லி பேசினவர் அவர் ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة ووجدك عائلا فأغنى.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பகுதி செயலாளர், ஒரு நல்ல செயல் வீரர் அப்துல் ஹையூம் அவர்களுக்கு இப்பொழுது சீராடை அணிவிக்கப்படுகிறது.
فأما اليتيم فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث.
கையம் அவர்கள் வாலிப வயதில் இருக்கும்போது மேத்துமார் பாளையத்தில் பல பகுதிகளில் தௌஹீது கூட்டம் போடுவதற்கு எங்களுக்கு பெரும் ஒத்துழைப்பாக இருந்தார்.
الله أكبر.
சொல்ல போகிறதுல உறுப்பினராக இருந்தார். உண்டா இல்லையா?
سمع الله لمن حمده.
ஆரம்ப உறுப்பினர் நீங்கள், ஆரம்ப உறுப்பினர்.
الله أكبر.
வீட்டுக்காரங்க இந்த ஏழு தெரு முகல்லால மூணு பேர் நகர்மன்ற உறுப்பினராக இருந்தாங்க. பிஎஸ்டி வீட்டுக்கு பிறகு அதிகமான எண்ணிக்கையில் குடும்பத்தில் இருந்தவங்க சேப்பல வீட்டுக்காரங்க. அந்த சேப்பல வீட்டு குடும்பத்தினுடைய வழித்தோன்றல் பகுதி கழக செயலாளர் அஇஅதிமுகவினுடைய அருமையான உழைப்பாளி முன்னாள் மாமன்ற உறுப்பினர் எஸ் எஸ் ஹயாத் அவர்களை சீராடை பெறுவதற்கு அன்போடு அழைக்கின்றோம்.
الله أكبر.
அதே போல இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய நகர தலைவர், நல்ல அருமையான மக்கள் தொண்டர், முன்னாள் மாமன்ற உறுப்பினர், நகர்மன்ற உறுப்பினர் ஹாஃபிஸா முஹைதீன் அப்துல் காதர் அவர்களுக்கு சீராடை அணிவிக்கப்படுகின்றது. வாருங்கள்.
الله أكبر. سمع الله لمن حمده.
நாங்கள் தௌஹீத் பணியெல்லாம் ஆற்றி விட்டு கடைசியில் ஜன்னத் ஹோட்டல் போய் தான் சாப்பிடுவோம்.
الله أكبر. الله أكبر. الله أكبر.
முதல் முதலாக கவுன்சில் ஆகும் பொழுது குடும்ப எதிர்ப்பையும் தவிடுபடியாக்கி தேர்தலில் நின்று வெற்றி பெற்றவர். நாங்கள் கடுமையாக உழைச்சோம். கப்பன் சாஸ்திரம் தான் அவரை பற்றி தெரியும் எல்லாருக்கும் இல்லையா?
الله أكبر.